ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் இந்த இரவு வேளையிலே இந்த ஜெப நேரத்திற்கென்று உங்களை அன்போடு அழைக்கிறோம். கர்த்தர் கிருபையினாலே இதுவரையும் இந்த ஜெப நேரத்தை அற்புதமாக கர்த்தர் நடத்தியிருக்கிறார். தேவன் நம்மை தொடர்ந்து ஆசீர்வதிக்கப் போகிறார். நிச்சயமாகவே முடிவு உண்டு. உங்கள் நம்பிக்கை வீண் போகாது.
ஆமென்.
இந்த ஜெபத்திற்கு பதில் கண்டிப்பாக கிடைக்கும்.
ஆமென்.
ஒரு பெரிய மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவர் உங்கள் வாழ்வில் அதை செய்ய போகிறார்.
ஆமென்.
அந்த நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த போகிறோம். ஆமென். நாம் இப்பொழுது ஒரு பாடலை இணைந்து நம்ம பாட போகிறோம்.
ஆமென்.
கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கட்டும். ஹல்லேலூயா. என்னை தப்புவித்து என்னை தாங்கிடும் என்னை ஏந்திடும் தெய்வமே என்கிற பாடலை சேர்ந்து கரங்களை தட்டி பாடி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். என்னை தப்புவித்து என்னை தாங்கிடும் என்னை ஏந்திடும் தெய்வமே, எத்தனை அன்பு நீர் என்னில் வைத்து பாராட்டும் தெய்வமே. என்னை தப்புவித்து என்னை தாங்கிடும் என்னை ஏந்திடும் தெய்வமே, எத்தனை அன்பு நீர் என்னில் வைத்து பாராட்டும் தெய்வமே. ஆராதனை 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 ஓ ஆராதனை ஆராதனை ஆராதனை. நெறிந்து போன நாணலை அவர் முறியாதவர், மங்கி எரிகிற திரியையும் அணையாத தெய்வம். எஸ். நெறிந்து போன இந்த நாணலை என்றும் முறியாதவர், மங்கி எரியும் இந்த திரியையும் என்றும் அணையாதவர். நெறிந்து போன இந்த நாணலை என்றும் முறியாதவர், மங்கி எரியும் இந்த திரியையும் என்றும் அணையாதவர். என்னை தப்புவித்து என்னை தாங்கிடும் என்னை ஏந்திடும் தெய்வமே, எத்தனை அன்பு நீ என்னில் வைத்து பாராட்டும் தெய்வமே. என்னை தப்புவித்து என்னை தாங்கிடும் என்னை ஏந்திடும் தெய்வமே. எத்தனை அன்பு நீ என்னில் வைத்து பாராட்டும் தெய்வமே. நெருக்கப்பட்டும் ஒடுக்கப்பட்டும் மனமுறிவு அடிவதில்லை. சொல்லுவோம். எஸ். நெருக்கப்பட்டும் நான் ஒடுக்கப்பட்டும் மனம் முறிவடைவதில்லை. துன்பப்பட்டும் நான் தள்ளப்பட்டும் மாடிந்து போவதில்லை. நெருக்கப்பட்டும் நான் ஒடுக்கப்பட்டும் மனம் முறிவடைவதில்லை. துன்பப்பட்டும் நான் தள்ளப்பட்டும் மாடிந்து போவதில்லை. என்னை தப்புவித்து என்னை தாங்கிடும் என்னை ஏந்திடும் தெய்வமே. எத்தனை அன்பு நீ என்னில் வைத்து பாராட்டும் தெய்வமே. என்னை தப்புவித்து என்னை தாங்கிடும் என்னை ஏந்திடும் தெய்வமே. எத்தனை அன்பு நீர் என்னில் வைத்து பாராட்டும் தெய்வமே. பாடுவோமா? Thank you Lord. S. தாய் தன் பிள்ளையை மறந்தாலும் ஒருபோதும் நீர் மறப்பதில்லப்பா. எஸ். தாய் தன் பிள்ளையை தான் மறந்தாலும் நீர் என்னை மறப்பதில்லை. உலகம்தான் என்னை வெறுத்தாலும் நீர் என்னை வெறுப்பதில்லை. தாய் தன் பிள்ளையை தான் மறந்தாலும் நீர் என்னை மறந்ததில்லை. உலகம்தான் என்னை தாலும் நீர் என்னை வெறுக்கவில்லை. என்னை தப்புவித்து என்னை தாங்கிடும் என்னை ஏந்திடும் தெய்வமே, அன்பு நீ என்னில் வைத்து பாராட்டும் தெய்வமே, என்னை தப்புவித்து என்னை தாங்கிடும் என்னை ஏந்திடும் தெய்வமே, எத்தனை நீ என்னில் வைத்து பாராட்டும் ஆராதனை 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 சொல்லலாமா? ஆராதனை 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 ஆராதனை. Praise the Lord. Hallelujah.
ஆமென்.
இன்றைக்கு நாம் ஒரு வேத பகுதியை நாம் வாசித்து அதை தியானித்து நாம் தொடர்ந்து நாம் ஜெபிக்க போகிறோம். வேத பகுதியை வாசிக்கலாம்.
அப்போஸ்தலர் 26வது அதிகாரம் அதன் 25வது வசனத்திலிருந்து 29வது வசனம் வரைக்கும். அதற்கு அவன், கனம் பொருந்திய பெஸ்துவே, நான் பைத்தியக்காரன் அல்ல, சத்தியமும் சொஸ்த புத்தியுமுள்ள வார்த்தைகளை பேசுகிறேன். இந்த சங்கதிகளை ராஜா அறிந்திருக்கிறார். ஆகையால் தைரியமாய் அவருக்கு முன்பாக பேசுகிறேன். இவைகளில் ஒன்றும் அவருக்கு மறைவானதல்லவென்று எண்ணுகிறேன். இது ஒரு மூலையிலே நடந்த காரியம் அல்ல. அகரிப்பா ராஜாவே, தீர்க்கதரிசிகளை விசுவாசிக்கிறீரா? விசுவாசிக்கிறீர் என்று அறிவேன் என்றான். அப்பொழுது அகரிப்பா பவுலை நோக்கி, நான் கிறிஸ்தவனாகிறதற்கு கொஞ்சம் குறைய நீ என்னை சம்மதிக்க பண்ணுகிறாய் என்றான். அதற்கு பவுல், நீர் மாத்திரமல்ல, இன்று என் வசனத்தை கேட்கிற யாவரும் கொஞ்சம் குறைய மாத்திரமல்ல, இந்த கட்டுகள் தவிர முழுவதும் என்னை போல் ஆகும்படி தேவனை வேண்டிக் கொள்ளுகிறேன் என்றான்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
Praise the Lord.
அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய ஊழியத்தின் நாட்களிலே பலவிதமான ஜனங்களிடத்தில் கர்த்தருடைய வார்த்தைகளை அவர் பிரசங்கித்திருக்கிறார். யூதர்களிடத்தில், புறஜாதிகளிடத்திலே, கிரேக்கரிடத்திலே, தேவன் இல்லை என்று சொல்லுகிற இடத்திலே, பெரிய பெரிய கல்விமான்கள், தர்க்க சாஸ்திரிகள் அவர்களிடத்தில் எல்லாம் தேவனுடைய சுவிசேஷத்தை தைரியமாய் பிரசங்கித்திருக்கிறார். அதில் ஒரு பகுதி தான் அதிகாரிகளுக்கு முன்பதாகவும் ராஜாக்களுக்கு முன்பதாகவும் நின்று இயேசுவே தெய்வம் என்பதை தைரியமாய் பிரசங்கித்த காரியத்தை நாம் இந்த வேத பகுதியிலே வாசிக்கிறோம்.
ஆமென்.
அப்பொழுது அந்த ராஜா அவரை பார்த்து சொல்லுகிற ஒரு காரியம், நீ இப்படி பேசிக்கொண்டிருப்பாய் என்று சொன்னால் கொஞ்சம் குறைய நானும் உங்களைப் போல மாறிவிடுவேனோ என்று தன்னை குறித்து அவர் நினைக்கத்தக்க அளவிலே அவருடைய வார்த்தைகள் அவ்வளவு தெளிவாக அர்த்தம் நிறைந்ததாக ஒருவரும் எதிர்பேச முடியாததாக இருந்ததாக நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். இந்த நாளிலே பரிசுத்த ஆவியானவர் நமக்கு ஜெபிக்க சொல்லுகிற ஒரு காரியம், நம்மோடு பேசுகிற ஒரு காரியம், இந்த தேசங்களை ஆளுகிற அதிகாரிகளுக்கு முன்பதாக, ராஜாக்களுக்கு முன்பதாக தைரியமாய் நின்று பேசுகிற பவுலை போன்ற தேவ பிள்ளைகள் எழும்ப வேண்டும்.
ஆமென். ஆமென்.
ஒருவேளை நம்மால் அதை செய்ய முடியாமல் இருக்கலாம், நமக்கு அதற்குரிய திராணியோ ஞானமோ இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அப்படிப்பட்டவர்களை பழைய ஏற்பாட்டு நாட்களிலே எலியா போன்றவர்கள் ராஜாக்களுக்கு முன்பதாக தைரியமாக நின்று கர்த்தரே தெய்வம் என்பதை நிரூபித்து காண்பித்தார்கள். அப்படி எலியாக்களைப் போல, எலிசாக்களைப் போல, புதிய ஏற்பாட்டில் இருக்கிற இந்த பவுல்களைப் போல தேவனுடைய பிள்ளைகளை, தேவனுடைய ஊழியக்காரர்களை தேவன் பல பகுதிகளிலும் எழும்ப செய்ய வேண்டும்.
ஆமென்.
இதற்காக இன்றைக்கு நாம் தேவனுடைய சமூகத்திலே ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கிறோம்.
Yes.
இனி வருகிற நாட்களிலே தேசத்தை ஆளுகிறவர்கள், ராஜாக்கள், அதிகாரிகள் தேவனிடம் திரும்ப வேண்டும். அப்பொழுதுதான் சுவிசேஷத்திற்கான ஒரு பெரிய திறந்த வாசல் நமக்கு உருவாகும். கர்த்தருக்காக ராஜாக்கள் எழும்ப வேண்டும். ஹல்லேலூயா.
Amen.
வேதம் சொல்லுகிறது, காரிருள் ஜனங்களை மூடும், ஆனால் உன் மீது கர்த்தர் உதிப்பார், உதிக்கிற உன் ஒளியிடத்திற்கு ராஜாக்கள் நடந்து வருவார்கள் என்று எழுதியிருக்கிறது. ஆகவே சபையை தேவன் பிரகாசிக்க பண்ண வேண்டும். தேவனுடைய ஊழியர்களை, தீர்க்கதரிசிகளை, அப்போஸ்தலர்களை கர்த்தர் வல்லமையாக பயன்படுத்த வேண்டும். அதை பார்த்து இந்த உலகத்தை ஆளுகிறவர்கள் தேவனுடைய சபைக்கு நேராக திரும்ப வேண்டும். அப்பொழுதுதான் தேசத்திலே ஒரு பெரிய எழுப்புதல் உண்டாக வேண்டும். அப்போஸ்தலனாகிய பவுல் கூட ஒரு இடத்திலே சொல்கிறார், நாம் நம்முடைய தேசத்தை ஆளுகிறவர்களுக்காக, அதிகாரிகளுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும்.
Amen.
அவர்கள் ஞானமாய் புத்தியாய் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடு தேசத்தை ஆளுகை செய்கிற பொழுதுதான் தேசத்திலே சமாதானம் இருக்கும். ஜனங்கள் ஆண்டவரை அறிகிற அறிவினால் நிரப்பப்படுவார்கள். அல்லேலூயா.
Praise Lord.
நம் வேதத்திலே சில பகுதிகளை நம்ம யோசித்து பார்க்கிற பொழுது பாருங்கள், தானியேலின் புஸ்தகத்திலே நம்ம பார்க்கிற பொழுது சில ராஜாக்களின் பெயர்கள் அங்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. முதலாவது ஒரு நேபுகாத் நேச்சார். அவருடைய காலத்திலே அவர் ஒரு பெரிய ராஜாவாக இருந்தார். அவரை எதிர்த்து நிற்கவோ அவரை விரோதமாக நின்று பேசவோ ஒருவருக்கும் தைரியம் இல்லை. ஆனால் சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோ போன்ற யூத வாலிபர்கள் ஒரு நாள் ராஜாவையே எதிர்த்து நின்றார்கள். நாங்கள் ஆராதிக்கிற தேவன் சர்வ வல்லமை உள்ளவர், அவர் ஒருவருக்குத்தான் நாங்கள் ஆராதனை செய்வோம், ஏனென்றால் அவர்தான் இந்த உலகத்தை சிருஷ்டித்தவர் என்று சொல்லி தைரியமாக நின்று பேசினார்கள். பாருங்கள், தேவன் அந்த ராஜாவின் உள்ளத்துல கூட கிரியை செய்தார். அவன் அவர்களை அக்னி சூளையில் எறிந்து போடுகிறான். அங்கு ஒரு பெரிய அற்புதம் நடக்கிறது. அதை பார்த்த ராஜா சொல்கிறார், இவர்களுடைய தெய்வமே தெய்வம், வானத்திலும் பூமியிலும் இவருக்கு ஒப்பானவர் ஒருவரும் இல்லை என்று ஒரு ராஜா தேவனை மகிமைப்படுத்தி தேவனிடமாய் தன் இருதயத்தை திருப்புகிற ஒரு பெரிய சம்பவம் அங்கு நடந்தது. ஹல்லேலூயா.
Praise Lord.
அதுபோல தானியேலுடைய வாழ்விலே அவர் தேவனுடைய பற்றிய ஒரு காரியத்திலே குற்றம் கண்டுபிடித்து அவர் மீது பொறாமை கொண்ட ஜனங்கள் சிங்கக்கெபியிலே போட்டுவிட்டார்கள். ஆனால் தேவனோ சிங்கம் அவரை சேதப்படுத்தாதபடி பாதுகாத்தார். அந்த வைராக்கியத்தை, அந்த வல்லமையை கண்ட அந்த தரியு ராஜா ஆச்சரியப்பட்டு போகிறான். தானியேலின் தெய்வமே தெய்வம், தானியேலின் தெய்வம்தான் சகலவற்றையும் சிருஷ்டித்தவர், அவர் ஒருவரே ஆராதனைக்குரியவர் என்பதை அவரும் ஏற்றுக்கொண்டு அந்த தேசம் முழுவதற்கும் அதை பறைசாற்றினார் என்று வேதத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா.
Amen.
இப்படி நாம் அநேகரை சொல்லிக் கொண்டு போகலாம். ஒரு கோரேஸ் ராஜா ஒரு புறஜாதியான ராஜா தான். இவர்கள் எல்லாம் யூதர்கள் அல்ல, இப்போ ஒரு மேதியர்கள், பெரிசியர்கள், பாபிலோனியர்கள் தான். ஆனால் பாருங்கள், இந்த கோரேஸ் ராஜாவினுடைய ஆவியை கர்த்தர் ஏவ துவங்கின பொழுது அவர் எழும்பி சொல்லுகிற ஒரு காரியம், பரலோகத்தின் தேவனுக்கு ஆலயம் கட்ட வேண்டும், யாரெல்லாம் அதற்கு முயற்சிக்கிறீர்களோ நீங்கள் எல்லாரும் அதை செய்யுங்கள், நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன் என்று சொல்லி ஒரு ராஜா எழும்பி சொல்லுகிறதை நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். இனி வருகிற நாட்கள் இந்த கடைசி காலத்தில் இப்படிப்பட்ட ராஜாக்கள் எழும்ப வேண்டும், இப்படிப்பட்ட சட்டங்கள் கடந்து வர வேண்டும், இப்படிப்பட்ட அதிகாரங்கள் நமக்காக ஆதரவாக எழும்ப வேண்டும்.
Amen. Yes.
அப்பொழுதுதான் சுவிசேஷம் சகல இடங்களிலும் பிரசங்கிக்கப்படும். வேதம் சொல்லுகிறது, தேவனுடைய சுவிசேஷம், தேவனுடைய ராஜ்யத்தின் சுவிசேஷம் உலகமெங்கும் பிரசங்கிக்கப்படும், அப்பொழுது முடிவு வரும்.
Amen.
இப்ப தேவனுடைய வருகை வர வேண்டும் என்று சொன்னால் உலகத்தின் எல்லா இடங்களிலும் கர்த்தருடைய ராஜ்யம், அதை குறித்த சுவிசேஷம் பிரசங்கிக்கப்பட வேண்டும். தேவனுடைய சபைகள் பெருக வேண்டும், ஜனங்கள் விசுவாசத்தில் நிரம்பி இருக்க வேண்டும். அப்போ அதற்கு ஆதரவாக பாருங்க, இப்படிப்பட்ட ராஜாக்களும் அதிகாரிகளும் நமக்காக எழும்ப வேண்டும். ஒரு கோரேசை போல, ஒரு நேபுகாத்நேச்சாரை போல, ஒரு அர்த்தசஷ்டாவை போல, ஒரு தரியுவை போல, இப்படி அநேகரை நாம் சொல்லலாம். அவர்கள் எல்லாரும் எழும்பின பொழுது அலங்கங்கள் கட்டி முடிக்கப்பட்டது, அரண்மனைகள் கட்டி முடிக்கப்பட்டது, தேவனுடைய ஆலயங்கள் சீர்திருந்தப்பட்டது, புதிதாக கட்டி எழுப்பப்பட்டது.
Amen.
ஒரு பெரிய ஆசீர்வாதம் உண்டாகிறது.
Praise the Lord.
ஒரு அகாஸ்வேருவின் நாட்களிலே எஸ்தர் போன்றவர்கள், மொர்தெகாய் போன்றவர்கள் எழும்பின பொழுது பாருங்கள், 127 நாடுகளிலும் ஒரு எழுப்புதல் உண்டானது.
Yes.
அப்ப இப்படிப்பட்ட ஒரு எழுப்புதல் நம்முடைய தேசத்தில் உண்டாக வேண்டும் என்று சொன்னால் அதிகாரத்தில் இருக்கிறவர்களை கர்த்தர் ரட்சிக்க வேண்டும்.
Amen.
அவர்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லுகிற தைரியமுள்ள தேவ பிள்ளைகள் தேசமெங்கும் எழும்ப வேண்டும்.
Amen.
அவர்கள் மூலமாக பயங்கரமான அற்புத அடையாளங்கள் நடக்க வேண்டும். அது நிமித்தம் கர்த்தரே தெய்வம் என்பதை ஜனங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இதற்காக நம்ம இன்னைக்கு ஜெபம் பண்ண போகிறோம். கர்த்தர் நம்முடைய தேசத்திலே ஒரு பெரிய எழுப்புதலை கட்டளையிட போகிறார். நம்ம எல்லாரும் ஜெபிக்கலாமா?
Hallelujah. Thank you, Lord.
Hallelujah.
Thank you, Lord. எல்லாரும் ஜெபம் பண்ணுவோம். இந்த முக்கியமான காரியத்திற்காக நாம் இன்னைக்கு இணைந்து ஜெபிக்க போகிறோம்.
ஆமென், ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. Thank you Jesus, thank you Lord.
இந்த அப்போஸ்தலர் நடபடியின் புஸ்தகத்தில் இருந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பகுதியை நாம் தியானித்து கொண்டே இருக்கிறோம்.
Amen,
சில நாட்கள் நமது காரியங்களுக்காக ஜெபித்திருக்கிறோம், சில நாட்கள் நம்முடைய ஆவிக்குரிய நிலைகளுக்காக ஜெபித்திருக்கிறோம்.
amen. Yes. Amen,
ஆண்டவர் நமக்கு சொல்லியிருக்கிற ஒரு விஷயம், தேசத்திற்காக, அதிகாரிகளுக்காக, உயர்ந்த பதவியில் இருக்கிறவர்களுக்காக, நாம் ஜெபிக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது.
amen, amen, Yes.
இந்த தேசத்தில் ஒரு பெரிய அசைவு முக்கியமாய் இருக்கிறது.
Amen.
இந்த தேசத்தில் ஒரு பெரிய எழுப்புதல் முக்கியமாய் இருக்கிறது.
Amen. Amen.
அதற்கு ஆதரவாக கர்த்தர் தம்முடைய ஜனத்தை ஆண்டவர் எழுப்புவாராக.
Yes, Lord. Oh, praise God. Amen.
தேசத்தின் மேலே தேவ வல்லமை இன்றைக்கு வெளிப்பட வேண்டும்.
Amen. Hallelujah.
எல்லாரும் ஜெபம் பண்ணுவோமா?
Hallelujah.
ஆண்டவரே, உம்முடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
இந்த நாளிலே நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். எங்கள் தேசத்திற்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Yes, Lord. Yes, Lord. ஜெபிக்கிறோம் அப்பா, ஜெபிக்கிறோம் அப்பா.
தேசத்தை உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற ஆண்டவரே, ஆளுகை செய்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம் தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
இயேசுவே, நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. Yes, Lord. ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் அப்படிப்பட்டவர்களை, அவர்களுக்கு முன்பாக நிற்கிறவர்களை, தேவனுடைய வார்த்தைகளை சொல்லுகிறவர்களை, சுவிசேஷத்தை அறிவிக்கிறவர்களை கர்த்தர் எழுப்பும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே, ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
ஏசப்பா, அவர்களை சந்தியும் அப்பா, ரட்சியும் அப்பா. ஆமென் ஆண்டவரே. Yes, Lord. Yes, Lord. எழுப்பும் ராஜா, எழுப்பும் ஆண்டவரே, எழுப்பும் அப்பா.
Thank you Lord. ஆண்டவரே, அவர்களும் ஒரு கருவியாக பயன்படுத்தப்படுவார்களாக.
ஆமென், ஆமென். Oh, thank you, Lord. Yes, Lord. Yes, Lord.
நாங்கள் ஜெபம் பண்ணினால் ராஜாக்கள் உள்ளங்களிலே ஆண்டவர் நீர் பேசுகிற கர்த்தர், அதிகாரியுடைய உள்ளங்களிலே நீர் பேசுகிற கர்த்தர்.
ஆமென், ஆமென், ஆமென். நீர் பேசுகிறவர், நீர் கிரியை செய்கிறவர். ஆமென். நீர் பேசுகிறவர் அப்பா.
அதிகாரிகள் கூட அன்றைக்கு பவுலும் சீலாவும் ஆண்டவரை சிறைச்சாலையில் இருந்த பொழுது தேவன் செய்த அற்புதமான காரியங்களை பார்த்து ஆண்டவன் மாறே ரட்சிக்கப்படுவதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள் அல்லவா?
ஆமென், ஆமென், ஆமென். Yes, Lord. Yes, Lord. Amen. Amen, amen. Yes, amen, amen.
இது எங்கள் தேசத்தின் மேல் உண்டாகட்டும் என்று ஜெபிக்கிறேன்.
உண்டாகட்டும் ஆண்டவரே, நடக்கட்டும் அப்பா.
தேவனுடைய கிரியைகளை, கர்த்தருடைய கிரியைகளை, தேவனுடைய மகத்துவர்களை உயர்ந்த பதவியில் இருக்கிறவர்கள், ஆளுகை செய்கிறவர்கள் ஆண்டவர் இதை காண வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம்.
ஆமென். எஸ். ஆமென், ஆமென், ஆமென். இயேசுவின் நாமத்தில் அறிவார்களாக அப்பா, இயேசுவின் நாமத்தினாலே.
எங்கள் தேசத்தில் ஒரு திருப்பம் உண்டாகட்டும். எங்கள் தேசத்தில் ஒரு அமைதி உண்டாகட்டும்.
ஆமென் ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினாலே.
எந்த தேசத்தில் ஒரு சமாதானம் உண்டாகட்டும். ஹல்லேலூயா. தேசத்தின் சமாதானத்தை சீர்குலைக்கிற, தேசத்தின் சமாதானத்தை கெடுக்கிற எல்லா பொல்லாத கிரியைகளும் கர்த்தருடைய நாமத்தில் அகன்று போகும்படி நாங்கள் ஜெபிக்கிற ஆண்டவரே, ராஜாக்களுக்காக, அதிகாரிகளுக்காய் நாங்கள் வேண்டுதல் செய்கிறோம்.
ஆமென். ஓ ரபா பாபா பாபா பர ஷகரப கரப ஷிகப பாபா பர தியோரமா Yes, Lord. Yes, Lord. Yes, Lord. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென், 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 ஆமென்.
ஹல்லேலூயா. சுவிசேஷத்திற்கு எந்த தடைகளும் வராதபடி, தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுவதற்கு எந்த இடையூறுகளும் வராதபடி கர்த்தர் அவர்களை மூலமாக வாசல்கள் திறக்கப்படும்படியா ஜெபிக்கிறேன்.
இயேசுவின் நாமத்தினாலே. ஆமென் ஆண்டவரே. எஸ் லார்ட். வரக்கூடாதப்பா, வரக்கூடாதப்பா. ஆமென். திறக்கப்படுவதாக.
திறந்த வாசலை ஏற்படுத்தும்படியா ஜெபிக்கிறோம்.
ஆமென் ஆண்டவரே.
ஒரு பெரிய மாற்றத்தை எங்களுடைய தேசத்தில் நாங்கள் பார்க்கணும் ஆண்டவரே.
ஆமென். பார்க்கட்டும் அப்பா, பார்க்கட்டும் அப்பா.
தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிகூரு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார் என்று வேதம் சொல்லுகிறதல்லவா?
ஆமென். எஸ். ஆமென். ஹalleluya.
பெரிய காரியங்களை எங்கள் தேசத்தில் நாங்கள் காணும்படிக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென். காணட்டும் ஆண்டவரே, காணட்டும் அப்பா.
இந்த நாளில் நாங்கள் அதற்காக ஜெபிக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம்.
ஜெபிக்கிறோம். Yes, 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 Lord.
உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா.
ஆமென் ஆண்டவரே.
ஒரு பெரிய மாற்றத்தை நாங்கள் கண்டு தேவன் ஆண்டவரே ஜீவன் உள்ளவர், தேவன் மகிமையான காரியத்தை செய்கிறவர் என்று அத்தனை பேரும் சாட்சி சொல்லும்படியாய், கர்த்தருடைய மகத்துவமான கிரியைகளை ஜனங்கள் பார்க்கும்படியாய் ஆண்டவர் உதவி செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம்.
பார்க்கட்டும் அப்பா. ஆமென், ஆமென். எஸ் லார்ட். பார்ப்பார்களாக. செய்யுங்கப்பா.
தேவனுடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
கர்த்தர் பலப்படுத்தும்.
ஆமென்,
இயேசு ரட்சகர் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
ஆமென், ஆமென். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து நம்முடைய தேசத்திற்காக நம்முடைய ஜெபங்களிலே நினைவு கூறுவோம். கர்த்தர் மகிமையான காரியங்களை ஆண்டவர் செய்வாராக.
ஆமென்.
ஆமென்.